இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும்? nostradamus, babavanga சொல்வது என்ன என்பதை பார்ப்போம். முதலில் யார் இவர்கள் என்பதை தெரிந்து கொள்வோம். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை முன்கூட்டியே கணித்து சொல்வதில் nostradamus மற்றும் babavanga ஆகியோர் உலகளவில் பெயர் பெற்றவர்கள். ஏனென்றால் இவர்களின் வேறு கணிப்புகள் சர்ச்சையாக இருந்தாலும் அதில் சில சம்பவங்கள் அவர்கள் கணித்தவாறு நடந்துள்ளன. nostradamus பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு பிரெஞ்சு மருத்துவர் மற்றும் ஜோதிடர் ஆவார். இவர் கடந்த ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதிய தீர்க்க தரிசனங்கள் என்ற நூல் மறைமுகமான கவிதைகளின் தொகுப்பாகும். இதில் உலக நிகழ்வுகள் தொடர்பான எதிர்கால பல கணிப்புகள் இடம்பெற்றுள்ளன. அதன்படி பிரெஞ்சு அரசை எதிர்த்து மக்கள் புரட்சி செய்வார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மனிதன் நிலவில் இறங்குவார். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டில் அமெரிக்காவின் இரட்டை கோபுரம் தகர்க்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் அவரது கவிதைகளில் உள்ள ஹிஸ்டர் என்ற பெயர் ஹிட்லருக்கு பொருந்துகிறது என பலர் நம்புகின்றனர். பல்கேரிய நாட்டினை சேர்ந்த பார்வையற்ற கணிப்பாளர் babavanga. இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டு பிறந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு மறைந்தார். தன் கணிப்புகள் மூலம் உலகம் முழுவதும் பிரபலமானார். அதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு சோவியத் யூனியன் சரிந்து ஒவ்வொரு நாடாக பிரிந்துவிடும். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் ஆசியாவில் மிகப்பெரிய நிலநடுக்கமும் சுனாமியும் ஏற்படும். அமெரிக்காவின் நாற்பத்தி நான்காவது அதிபர் கருப்பினத்தை சேர்ந்தவர் பொறுப்பேற்பார் என கூறினார். அவர் கூறியபடி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஒபாமா ஆட்சிக்கு வந்தார். ஐரோப்பிய யூனியனில் இருந்து பிரிட்டன் விலகும் என்றும் கணித்திருந்தார். எனவே உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டு தொடங்கும் போதும் இந்த இரண்டு பேரின் கணிப்புகள் கவனம் பெறுகின்றன. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு nostradamus என்ன நடக்கும் என சிலவற்றை கூறியுள்ளார். அது என்ன தெரியுமா? மாபெரும் நாடுகளில் மோதல் நடந்து அது உலக போருக்கே வழிவகுக்கலாம். நிதி மோசடி மற்றும் உலக அரசியல் மோதல்களின் விளைவாக பொருளாதார சரிவுகள் ஏற்படும். வறட்சி, வெள்ளம் மற்றும் கடுமையான வானிலை உள்ளிட்ட சுற்றுச்சூழல் சிக்கல் ஏற்படும். தொழில்நுட்ப புரட்சி உண்டாகும் என்றும் அதில் ஏ ஐ மற்றும் ரோபோட்டிக் தொழில்நுட்பம் உச்சத்திற்கு போகலாம் எனவும் கூறுகிறார். அதேபோல் பாபா வங்காவின் கணிப்புகளின்படி உயிரியல் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டு மனித குலத்துக்கு பேரழிவு ஏற்படும். இது உலகளாவிய மோதல்களையும் தொழில்நுட்பத்தினால் பல கெடுதல்கள் ஏற்படலாம் என கணித்துள்ளார். அறிவியல் முன்னேற்றங்கள் மனித வாழ்வை அடியோடு மாற்றும் என்றும் கூறியுள்ளார். குறிப்பாக மரபணு இன்ஜினியரிங் தொடர்பான கண்டுபிடிப்புகளாக கூட இருக்கலாம் என்றும் இருவரும் சொல்கின்றனர். கோரமான நிலநடுக்கங்கள் மற்றும் சுனாமிகள் ஏற்படும் எனவும் ஐரோப்பிய நாடுகளிலும் ஆசியாவிலும் இவை ஏற்படும் என்றும் கூறியுள்ளார். மேலும் இந்த ஆண்டு வியப்பூட்டும் வகையில் வேற்றுக்கிரகவாசிகளிடம் தொடர்பு ஏற்படும் வாய்ப்பு இருப்பதாகவும் இது மனித குலத்தை ஒன்றிணைக்கலாம் அல்லது பிரிக்கலாம் என்றும் அவர் கணித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் இவர்களது கணிப்புகள் சர்ச்சையை ஏற்படுத்தினாலும் அதில் சில கணிப்புகள் அரங்கேறி மக்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி உள்ளது என்பதை மறுக்க முடியாது.